ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் என்ற உணர்விலிருந்து விடுபட்டு என்னை நான் ஒரு ஒளிப்புள்ளியாக அனுபவம் செய்கின்றேன். நான் ஆத்ம அபிமானி ஆவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களை சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் தினமும் ஞான சிந்தனை செய்து குஷியின் அளவை அதிகரிக்கின்ற ஆத்மா. நான் நடக்கும் போதும் சுற்றும் போதும் நான் சுயதர்சன சக்கரதாரி என்பதை நினைவில் வைத்திருக்கும் ஆத்மா. என்னை நான் முன்னேற்றிக் கொள்வதற்காக தினமும் அட்டவணை வைக்கின்ற ஆத்மா. நான் இன்று முழு நாளும் எந்த ஒரு அசுர செயலும் செய்யவில்லைதானே என்று சோதனை செய்கின்ற ஆத்மா. நான் தெய்வீக குணத்தின் குறிப்பேட்டை வைத்து முன்னேற்றம் ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது உயர்ந்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் திரும்பி செல்வதற்காக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இந்த பழைய ஆடையை விட்டுவிட்டு வீட்டிற்கு செல்கின்ற ஆத்மா. பகவான் எனக்கு படிப்பிக்கின்றார் என்ற மகிழ்ச்சியில் இருக்கின்ற ஆத்மா.
நான் சக்கரத்தை முழுமையாக சுற்றுகின்ற ஆத்மா. நான் சுயதர்ஷன சக்கரதாரியாக இருக்கின்ற ஆத்மா. நான் விஷ்ணுபுரியின் தேவதையாக ஆவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. பிறகு நான் சதோ பிரதான உலகத்திற்கு சென்று ராஜ்யம் செய்கின்ற ஆத்மா. நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. தினமும் நான் கணக்கு வைத்து அதிக முன்னேற்றம் அடைகின்ற ஆத்மா. நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்வதற்காக மிகவும் இனிமையானவனாக ஆகின்ற ஆத்மா. நான் முற்றிலும் அமைதியாக தந்தையின் நினைவில் இருக்கின்ற ஆத்மா. நான் அமைதியின் மூலம் உலகத்தின் மீது வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் ஞானம் மற்றும் விஞ்ஞானத்தின் யதார்த்த அர்த்தத்தை தெரிந்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் யோகம் மற்றும் ஞானம் நிரம்பியவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலம் சொர்க்கவாசியாக ஆகின்ற ஆத்மா.
ஆகையால் நான் தந்தையின் வழிப்படி நடக்கின்ற ஆத்மா. நான் குடும்ப விவகாரங்களில் இருந்து கொண்டே தூய்மையாகின்ற ஆத்மா. நான் தூய்மையாவதற்காக வந்திருக்கின்ற ஆத்மா. நான் சரி தவறு, நல்லது கெட்டதை சிந்திப்பதற்கான புத்தியுடைய ஆத்மா. நான் இப்போது சர்வ குணங்களும் நிறைந்தவனாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு எப்போதைக்கும் ஆரோக்கியமானவனாக செல்வந்தனாக ஆகின்ற ஆத்மா. நான் என்னுடைய யோகபலத்தின் மூலம் கர்மேந்திரியங்களின் மீது வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் விகாரங்கள் மீது வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் இப்போது ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருப்பதால் அளவற்ற குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் முயற்சி செய்து கொண்டே மிகவும் அன்பான தந்தையை நினைவு செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. தினமும் இரவு என்னுடைய கணக்கை பார்த்து காதுகளை பிடித்துக் கொள்கின்ற ஆத்மா. நான் உயர்ந்த பதவி அடைவதற்காக மனம், சொல், செயலால் யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருக்கின்ற ஆத்மா.
என்னை எப்பொழுதும் விசேஷ ஆத்மா என்றுணர்ந்து ஒவ்வொரு எண்ணத்தையும் செயலையும் செயல்படுத்துகின்ற ஆத்மா. நான் ஒவ்வொருவரிடமும் சிறப்பு அம்சங்களையே பார்க்கின்ற ஆத்மா. மற்றவர்களை சிறப்பானவர்களாக ஆக்குவதற்காக நன்மை செய்யும் எண்ணம் வைக்கின்ற ஆத்மா. நான் மற்றவரின் குணத்தை மட்டும் பாடுகின்ற ஆத்மா. அன்பு, ஒத்துழைப்பு எனும் மலரையே பரிமாறிக்கொள்கின்ற ஆத்மா. சகோதரன் சகோதரி என்ற உண்மையான அன்போடு இருக்கின்ற ஆத்மா. தந்தையினுடைய ஒவ்வொரு அறிவுரையின்படி நடந்து நன்றாக படித்து என் மீது நானே கருணை காட்டுகின்ற ஆத்மா. யாராவது துக்கம் கொடுத்தாலும் கேட்டும் கேட்காமல் இருந்து விடுகின்ற ஆத்மா. ஈஸ்வரிய ராயல் தன்மை எனும் சம்ஸ்காரத்தின் மூலம் ஒவ்வொருவரின் விசேஷத்தன்மைகளை வர்ணனை செய்யும் புண்ணிய ஆத்மா. இன்னலெனும் நெருப்பையும் நீராக மாற்றிவிடக்கூடிய வரதானத்தின் சக்தியை பெற்றிருக்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து வரதானங்களையும் ஒவ்வொரு காரியத்திலும் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.